தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் மகாகவி பாரதியாரின் திருவுருவச் சிலை அரண்மனை வளாகத்தில் திறப்பதற்கும் பாரதியாரின் ஆசையான ஜதி பல்லக்கு ஊர்வலத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்காக எட்டயபுரத்தில் உள்ள பாரதி பிறந்த இல்லத்தின் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜதி பல்லக்கில் பாரதியின் சிலை வைக்கப்பட்டு மேள தாளம் முழங்க தேவராட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுடன் ஊர்வலமாக எட்டயபுரம் அரண்மனைக்கு கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து மகாகவி பாரதியாரின் சிலை அரண்மனை வளாகத்தில் வைக்கப்பட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நாட்டிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. வானவில் பண்பாட்டு மையம் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியின் மூலமாக 100 ஆண்டுகளுக்கு பிறகு மகாகவி பாரதியாரின் ஆசை நிறைவேறியது. கடந்த வாரம் டித்வா புயலானது நமது அண்டை நாடான இலங்கை நாட்டில் பேரிழப்பை ஏற்படுத்தியது. இதனால் அந்த மக்கள் வீடுகள், உடைமைகள், அத்தியாவசிய பொருட்களை இழந்தனர். இலங்கை மக்களுக்கு உதவிடும் வகையில் மத்திய அரசு இந்திய கடற்படை மூலமாக சாகர் பந்து என்ற திட்டத்தில் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் தமிழகத்திலிருந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து 300 டன் எடையிலான நிவாரணப் பொருட்கள் இந்திய கடற்படையின் SL 54 என்ற கப்பலில் அனுப்பி வைக்கப்பட்டன. துறைமுகத்திலிருந்து தமிழ்நாடு அரசின் சார்பில் டித்வா புயலால் கடுமையான பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு உதவிடும் வகையில் அரிசி, பருப்பு, சர்க்கரை, பால் பவுடர் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் இலங்கை நாட்டுக்கு கப்பலில் ஏற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இந்த கப்பல் பயணத்தை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே. இளம்பகவத் தலைமையில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடக்கி வைத்தார். உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தென் மண்டல ஒருங்கிணைந்த மாற்றுத்திறனாளி முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், பாலித்தீன் பைகளை உபயோகிப்பதை தவிர்த்து மஞ்சள் பையை பயன்படுத்த வேண்டும், இருசக்கர வாகனம் ஓட்டும் போது தலைக்கவசம் அணிய வேண்டும், கார்களில் சீட் பெல்ட் அணிந்து பயணிக்க வேண்டும், மது குடித்துவிட்டு வாகனங்களை ஓட்டக்கூடாது, அதிவேகமாக வாகனம் இயக்குவது ஆபத்தை உருவாக்கும், வாகனங்களை ஓட்டும் போது கைபேசியில் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் மாற்றுத்திறனாளிகள் பேரணி சென்றனர். கோவில்பட்டி நகராட்சி அலுவலகம் முன்பு தொடங்கிய இந்த பேரணி கதிரேசன் கோவில் சாலை, எட்டயபுரம் சாலை வழியாக ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் நிறைவடைந்தது. தமது இன்னுயிருக்கு மேலான தாய் திருநாட்டின் எல்லையையும் இறையாண்மையையும் பாதுகாக்க பனிபடர்ந்த மலைகளிலும் அடர்ந்த காடுகள் நிறைந்த அசாம், அருணாச்சல பிரதேசம், கடும் வெயில் உள்ளிட்ட ராஜஸ்தான் பாலைவன பகுதி போன்றவற்றிலும் மழை, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்கள் நிகழும் போதும் தன்னலன் கருதாது நாட்டின் பாதுகாப்பு ஒன்றே குறிக்கோளாக கொண்டு குளிர், புயல், மழை, வெயில் பாராது பணி செய்யும் முப்படை வீரர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் 7ஆம் தேதி படை வீரர் கொடிநாள் கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படும் இந்த கொடிநாள் மற்றும் இந்த முதல் உலகப் போர் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கும் வகையில் தூத்துக்குடியில் உள்ள டாக்டர் MGR பூங்கா உள்ளிட்ட பகுதிகளில் கண்காட்சி அமைக்கப்பட்டன. தூத்துக்குடி மாவட்ட முப்படை வீரர் வாரிய முன்னாள் தலைவர் கர்னல் சுந்தரம் இந்த கண்காட்சியை அமைத்திருந்தார். இந்திய ராணுவ வீரர்கள் போர் நினைவு சின்னங்கள் பற்றிய தபால் தலைகள், வண்ண தபால் அட்டைகளை காட்சிப்படுத்தி படை வீரர் கொடிநாளுக்கு தாராளமாக நிதி வழங்க அவர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பூங்காவில் காலை முதல் நடைபயிற்சி மேற்கொள்ள வந்தவர்கள் முதல் இந்த கண்காட்சியை பார்வையிட்டு பயனடைந்தனர். பள்ளி கல்வித்துறை சார்பில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சார்பாக பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை தமிழக சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். அப்போது பேசிய அவர், தரமான கல்வி வழங்க வேண்டும், மாணவர்களுக்கான தரமான கல்வி வழங்குவதற்காக முதலமைச்சர் நான் முதல்வன் திட்டத்தை செயல்படுத்தி பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. அரசு தேர்வுகளுக்கு எவ்வாறு தயார் செய்ய வேண்டும் என்பதற்கு நான் முதல்வன் திட்டத்தில் வழிகாட்டப்படுகிறது. அந்த திட்டத்தில் ஏராளமான மாணவ மாணவியர் பயன்பெற்று வருகின்றனர் என்று கூறிய அவர், பெற்றோரின் சொல் கேட்டு மாணவ மாணவியர் அதற்கேற்ப முடிவுகளை மேற்கொண்டால் அது மாணவ மாணவர்களின் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வழிகாட்டியாக இருக்கும். மாணவர்கள் எங்கு படித்தாலும் படித்த இடத்தில் தங்களது திறமைகளை வெளிக்காட்ட வேண்டும். பெண்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும், பெண் பிள்ளைகள் கட்டாயம் படிக்க வேண்டும், நிச்சயம் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் புதுமை பெண் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி உள்ளது. உயர்கல்வி படிப்பதற்காக மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகையை தமிழக அரசு வழங்கி வருகிறது என்றும் அவர் கூறினார்.